வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் நம்ம பல ஜென்ம கர்மாவை எப்படி தொலைத்து கட்டுறது என்பதுதான். வாங்க, இந்த ஆழமான பயணத்துக்குள்ள போகலாம். கண்களை மூடுங்கள். ஒரு கணம் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். நான் யார்? இந்த உடலில் இருக்கும் நான் யார்? இந்த மனம், இந்த எண்ணங்கள், இந்த உணர்வுகள், இவை அனைத்தையும் தாண்டி ஒரு நான் இருக்கிறதா? ஒவ்வொரு மனிதனும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனுபவிக்கும் இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி என அனைத்திற்கும் காரணமாய் இருப்பது எது? ஒருவேளை உங்கள் தற்போதைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்திற்கும் அதற்கும் முந்தைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு செயல்தான் காரணம் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஒரு சங்கிலி போல ஒன்றுடன் ஒன்று பிணைந்துள்ள இந்த கர்ம வினைகளின் முடிச்சுகளை எப்படி அவிழ்ப்பது? சில நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு ஞானி இருந்தார். அவர் தன்னை பின்பற்றுபவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டார். எந்த விதை மரமாவதற்கு முன் எத்தனை பிறவிகளை கடக்கிறது? சீடர்கள் குழப்பமடைந்தனர். ஒரு விதை மரமாவதற்கு ஒரு பிறவிதானே? ஞானி புன்னகைத்தார். ஒரு விதை முளைக்கிறது, அது ஒரு கன்றாகிறது, பின் மரமாகி பழங்களை தருகிறது, அதன் பிறகு மீண்டும் விதைகளாகி அடுத்த தலைமுறைக்கு காரணமாகிறது. இது ஒரு முடிவற்ற சுழற்சி. மனித வாழ்க்கையும் அப்படித்தான். ஆம், நாம் அனைவரும் இந்த சுழற்சியில்தான் சிக்கியிருக்கிறோம். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் ஒரு தனிப்பட்ட கதை. ஆனால் அந்த கதையின் பக்கங்களை முன்னரே எழுதியது எது? நாம் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், செய்யும் ஒவ்வொரு செயலும் நம்மை அறியாமலேயே நம் எதிர்காலத்திற்கான ஒரு விதையை விதைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் கர்மம். செயல் என்பதே கர்மம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நல்ல செயல்களுக்கு நல்ல விளைவுகள், கெட்ட செயல்களுக்கு கெட்ட விளைவுகள். இது இயற்கையின் நியதி. ஆனால் கர்மம் என்பது இவ்வளவு எளிமையானதா? வெறும் நல்லது கெட்டது என இரண்டாக பிரித்து விட முடியுமா? ஒரு நபர் திருடுகிறார் என்றால் அது கெட்ட செயலா? ஆனால் அவர் தன் பசியால் வாடும் குழந்தைகளை காப்பாற்றவே திருடினார் என்றால் இந்த கர்மம் நம்மை எங்கெல்லாம் கொண்டு சென்று சேர்க்கிறது என்று தெரியுமா? ஒரு முறை ஒரு மன்னன் தன் அமைச்சரிடம் கேட்டான், என் வாழ்க்கையில் இவ்வளவு துன்பங்கள் ஏன்? மந்திரி புன்னகைத்து, மன்னா, கடந்த காலங்களில் நீங்கள் செய்த ஒரு செயல் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றார் மந்திரி. மன்னன் கோபமடைந்தான். நான் எப்போதும் நல்லவனாயிருந்தேன், என் மக்களுக்கு சேவை செய்தேன். மந்திரி சிரித்தவாறே ஒரு கதையை சொன்னார். பல வருடங்களுக்கு முன் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் கடும் பசியால் வாடினான். ஒரு நாள் அவன் ராஜ வழியில் ஒரு மாங்கனியை பார்த்தான். அது மன்னனின் தோட்டத்திலிருந்து விழுந்த கனி. பசியில் மயங்கிய அவன் அதை எடுத்து சாப்பிட்டான். இதை கண்ட காவலர்கள் அவனை பிடித்து மன்னனிடம் ஒப்படைத்தனர். மன்னன் கோபத்தில் விவசாயியை சவுக்கால் அடிக்க உத்தரவிட்டான். அடிபட்ட விவசாயி, மன்னா, ஒரு சிறிய மாங்கனிக்கு இந்த தண்டனையா என்று கதறினான். மன்னன் இரக்கமின்றி, இது என் சொத்து, அதை திருடியதற்கு உனக்கு இந்த தண்டனை தான் என்றான். மந்திரி தன் கதையை முடித்துவிட்டு மன்னனை பார்த்தார். மன்னா, அந்த விவசாயிதான் இந்த ஜென்மத்தில் நீ. அன்று நீ ஒரு சிறிய கனிக்கு கருணையின்றி நடந்து கொண்டதால் இன்று உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்கிறாய். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்றார். மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். இது ஒரு கதை மட்டுமல்ல, கர்ம வினையின் ஆழமான தத்துவத்தை உணர்த்தும் ஒரு உதாரணம். நம் கடந்த கால செயல்கள் நாம் இந்த வாழ்க்கையில் யார் என்பதை வடிவமைக்கின்றன. ஆனால் இந்த சுழற்சியிலிருந்து தப்பிப்பது எப்படி? நம் பல ஜென்ம கர்மாவை தொலைத்து கட்டுவது எப்படி? முதலாவதாக, இந்த கர்மம் என்றால் என்ன என்பதை நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்மம் என்பது மூன்று வகைப்படும். சஞ்சித கர்மம், இது நமது கடந்த கால பிறவிகளில் நாம் சேர்த்து வைத்திருக்கும் மொத்த கர்ம வினைகளின் தொகுப்பு. ஒரு மலையின் உச்சியில் குவிந்து கிடக்கும் பாறைகளை போன்றது இது. இந்த மலையின் அளவு நாம் இதுவரை எடுத்த பிறவிகளின் எண்ணிக்கையை பொறுத்தது. பிராரப்த கர்மம், இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்கும் கர்மம். சஞ்சித கர்மத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க வேண்டிய பலன்களாக பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒரு விதையை விதைத்தால் அது மரமாகி பலன் தருவது போல, நாம் கடந்த காலத்தில் விதைத்த சில கர்மங்கள் இந்த ஜென்மத்தில் பலன் தருகின்றன. இதை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஆகாமிய கர்மம், இது இந்த ஜென்மத்தில் நாம் புதிதாக உருவாக்கும் கர்மம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய கர்மத்தை உருவாக்குகிறது. இது நாம் சேகரிக்கும் விதைகளை போன்றது. இந்த விதைகள் எதிர்கால பிறவிகளில் முளைத்து நமக்கு பலன்களை தரும். இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த மூன்று வகையான கர்ம வினைகளையும் எப்படி தொலைத்து கட்டுவது? குறிப்பாக சஞ்சித கர்மம், அதாவது பல ஜென்ம கர்மாவை எப்படி அழிப்பது? இது ஒரு இமாலய பணி போல் தோன்றலாம். ஆனால் அதற்கு வழிகள் உண்டு. முதலாவதாக, இந்த பிராரப்த கர்மத்தை அனுபவித்து தீர்ப்பது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலின் விளைவுகளையும் பொறுமையுடனும் மன அமைதியுடனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது எனக்கு ஏன் நடந்தது என்று புலம்புவதற்கு பதிலாக, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேளுங்கள். இரண்டாவதாக, ஆகாமிய கர்மத்தை உருவாக்குவதை தவிர்ப்பது. நாம் புதிதாக கெட்ட கர்மங்களை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும். இது நம் கையில் உள்ள ஒன்று. கெட்டது செய்யாதே என்பது வெறும் அறிவுரை மட்டுமல்ல, அது நம்மை கர்ம சுழற்சியிலிருந்து விடுவிக்கும் ஒரு வழி. ஆனால் நல்ல செயல்களை செய்தால் அதுவும் ஒரு கர்மம் தானே. அப்படியானால் என்னதான் செய்வது? இங்கேதான் நிஷ்காம கர்மம் என்ற தத்துவம் வருகிறது. அதாவது பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படும் செயல்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கூறுவார். நாம் ஒரு செயலை செய்யும் போது இதன் மூலம் எனக்கு என்ன கிடைக்கும் என்று சிந்திக்காமல் கடமையாக, தர்மமாக செய்தால் அது ஒரு கர்மமாக பதியப்படுவதில்லை. உதாரணத்திற்கு, ஒரு தாய் தன் குழந்தைக்கு உணவளிக்கும் போது எந்த பலனையும் எதிர்பார்ப்பதில்லை. அது இயற்கையான அன்பு. இது போன்ற செயல்கள் நம்மை கர்மவினையிலிருந்து விடுவிக்கும் சக்தி கொண்டவை. மூன்றாவதாக, பக்தி மார்க்கம். இறைவனின் மீதான ஆழ்ந்த அன்பு, சரணாகதி, பிரார்த்தனை இவை அனைத்தும் நம் கர்ம வினைகளை கரைக்கும் சக்தி கொண்டவை. நம் பாவங்களை இறைவனிடம் முழுமையாக ஒப்புவித்து மன்னிப்பு கேட்டு நம்மை அவரிடம் முழுமையாக ஒப்படைக்கும் போது அவர் நம் கர்ம சுமைகளை குறைப்பார் என்று நம்பப்படுகிறது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ. எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னையே சரணடைவாயாக நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்து விடுவிப்பேன் என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, மனதை சுத்திகரிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. நான்காவதாக ஞான மார்க்கம். தன்னையறிதல், பிரபஞ்சத்தின் உண்மையை உணர்தல், நான் யார் என்ற கேள்வியின் ஆழத்திற்கு செல்லுதல். இந்த ஞானம் கர்ம வினைகளை எரித்துவிடும் அக்னிக்கு சமம். நாம் உடல் அல்ல, மனமல்ல, நான் அழிவற்ற ஆத்மா என்பதை உணரும்போது கர்ம வினைகள் நம்மை பிணைக்க முடியாது. ஒரு கயிறு நம்மை பிணைத்திருப்பதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு மாயை என்று உணரும்போது கயிறு தன்னால் அவிழ்ந்துவிடும். ஞானம் என்பது இந்த மாயையை நீக்கும் வழி. அடுத்ததாக யோகம் மற்றும் தியானம். மனம் அலைபாயாமல் ஒருமுகப்படுத்தி ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடும் போது நமது கடந்த கால கர்ம வினைகள் மெல்ல மெல்ல கரைய தொடங்கும். மூச்சு பயிற்சி, ஆசனங்கள், தாரணை, தியானம் என யோகத்தின் படிகள் நம்மை உள்முக பயணம் செய்ய உதவுகின்றன. இந்த உள்முக பயணம்தான் நாம் இதுவரை அறியாத நம் இருண்ட கர்மச்சுவர்களை உடைத்து வெளிச்சத்தை கொண்டு வரும். ஒரு முறை ஒரு இளைஞன் ஒரு ஞானியிடம் சென்று, என் வாழ்க்கையில் எப்போதுமே துன்பம்தான், நான் என் கர்ம வினைகளிலிருந்து எப்படி விடுபடுவது என்று கேட்டான். ஞானி ஒரு மெல்லிய சரடை காட்டி, இந்த சரடு உன்னை பிணைத்திருக்கிறது என்று நினைத்துக்கொள், இதை அறுக்க என்ன செய்வாய் என்று கேட்டார். இளைஞன், நான் என் கைகளை வைத்து அறுப்பேன் என்றான். ஞானி சிரித்தார். அப்படியானால் சரடு அறுந்துவிடும், ஆனால் காயம் உனக்குதான். அதற்கு பதிலாக நீ இந்த சரடு ஒரு மாயை என்று உணர்ந்து அதிலிருந்து விலகி சென்றால் உனக்கு எந்த காயமும் ஏற்படாது. கர்ம வினைகளும் அப்படித்தான். நாம் அவற்றை எதிர்த்து போராடி வெல்ல முடியாது. நாம் அவற்றை அறிவதன் மூலம், ஏற்றுக்கொள்வதன் மூலம், கடப்பதன் மூலம், மேலும் புதிய கர்மங்களை உருவாக்காமல் இருப்பதன் மூலம் மெல்ல மெல்ல அவற்றின் பிடியிலிருந்து விடுபடலாம். இந்த கர்ம சுழற்சியிலிருந்து முழுமையாக விடுபட்டவர்களை நாம் ஜீவன் முக்தர்கள் என்று அழைக்கிறோம். அவர்கள் இந்த உடலோடு வாழும்போது கூட எந்த கர்ம வினைகளாலும் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்திலிருந்தும் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். சரி, நம் பல ஜென்ம கர்மாவை தொலைத்து கட்ட என்ன செய்யலாம்? முதலாவதாக பிராரப்த கர்மத்தை ஏற்றுக்கொள்ளுதல். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தையும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு அனுபவத்திலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். இது எனக்கு ஏன் நடந்தது என்று புலம்புவதற்கு பதிலாக இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேளுங்கள். இரண்டாவதாக அகாமிய கர்மத்தை தவிர்ப்பது. இனி புதிதாக கெட்ட கர்மங்களை உருவாக்குவதை தவிர்க்க வேண்டும். நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள், நல்ல செயல்கள். நான் செய்ததால் இது எனக்கு நடக்கும் என்ற பயமின்றி கடமையை மட்டும் செய்யுங்கள். பிறருக்கு உதவும் எண்ணத்துடன் பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுங்கள். மூன்றாவதாக பக்தி மற்றும் சரணாகதி. இறைவனிடம் உங்களை முழுமையாக சரணடையுங்கள். உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேளுங்கள். தினமும் தியானம் செய்யுங்கள். இறைவனின் பெயரை உச்சரிப்பது, பாடல்கள் பாடுவது, கோவிலுக்கு செல்வது என உங்களால் முடிந்த அளவு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுங்கள். நான்காவதாக தியானம் மற்றும் உள்முக பயணம்.
தினமும் குறிப்பிட்ட நேரம் தியானம் செய்ய பழகுங்கள். உங்களை உள்ளே பாருங்கள். உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் அனைத்தையும் ஒரு சாட்சியாக பாருங்கள். ஐந்தாவதாக, மன்னிப்பு மற்றும் அன்பு. உங்களை துன்புறுத்தியவர்களை மன்னியுங்கள். உங்களை நீங்களே மன்னியுங்கள். அன்பு, கருணை, இரக்கம் போன்ற உயர்ந்த குணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் அன்பு பல மடங்காக உங்களுக்கு திரும்ப வரும். அது உங்கள் கர்ம வினைகளை துடைக்கும். ஒரு சுருக்கமான ஆனால் சக்தி வாய்ந்த வழி இதுதான். உணர்வுடன் வாழுங்கள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், செய்யும் ஒவ்வொரு செயலையும் உணர்வு பூர்வமாக செய்யுங்கள். அது நல்லதா கெட்டதா என்று தீர்ப்பு சொல்ல வேண்டாம். அதன் விளைவுகளை உணர்ந்து செயல்படுங்கள்.
ஒரு மலை உச்சியில ஞானி ஒருத்தர் தியானம் செஞ்சுகிட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு இளைஞன் வந்தான். சுவாமி, வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? நிம்மதியை எப்படி அடையறதுன்னு கேட்டான். ஞானி சிரிச்சார். முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. வெளியில எதையோ தேடி ஓடாத. உனக்குள்ளேயே நிம்மதி இருக்கு. ஒவ்வொரு உயிரும் புனிதமானது. உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, அன்போட இரு. அதுவே உண்மையான ஞானம்னு சொன்னார். இளைஞன் அமைதியாக திரும்பி தன் வாழ்க்கையை அன்போடும் கடமை உணர்வோடும் வாழத் தொடங்கினான். காலம் போக போக அவனும் நிம்மதியை அடைந்து ஞானத்தை பெற்றான். நமது கர்ம வினைகள் ஒரு மலை போன்றது. அதை ஒரு முறை அசைக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய கல்லை நீக்கினால் ஒரு நாள் அந்த மலையே மறைந்துவிடும். இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல, பல ஜென்மங்களாக நாம் சேர்த்து வைத்திருக்கும் கர்ம வினைகளை தொலைத்து கட்ட இந்த வழிகள் உங்களுக்கு உதவும். மறக்க வேண்டாம், நீங்கள் தனியாக இல்லை. இந்த பிரபஞ்சம் உங்களுடன் உள்ளது. உங்கள் உள் சக்தி உங்களுடன் உள்ளது. உங்கள் இதயத்தில் உள்ள இறை சக்தி உங்களுடன் உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த பயணத்தை தொடங்குங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும்.